மெயினாக இப்போல்லாம் வந்து கோயிலில் வந்து தீபம் போடுற மாதிரி இல்லை. அந்த இடத்த அந்த கோயில் வந்து இரும்பு போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து விளக்கேற்றுறதுக்கு பார்க்கவே சகிக்கல. விளக்கு வந்து நார்மல் விளக்கே நார்மலாக ஏற்றவே கூடாது. கீழே வந்து ஒரு இலை போடணும். இலை போட்டு அரச இலையோ மா இலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இலையை போட்டு வன்னி இலையோ ஏதாவது ஒரு இலையை போட்டு அது மேலே வச்சு தான் தீபம் போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ சாதாரண இரும்பு இது மேலே போச்சுன்னா அது வந்து வேலை செய்யாது. அதனால் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் அதிகமாக இருக்கும். ஸோ பிள்ளையார் கோயிலாக இருந்தால் உங்களுக்கு அரச மரம் கம்பல்சரியாக இருக்கணும். அது இல்லாமல் இருக்கவே கூடாது. ரெண்டாவது வெள்ளை இருக்க செடி வைக்கிறது, வெள்ளை இருக்க மரம் வைக்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி காளி கோயிலாக இருந்தால் கம்பல்சரியாக ஆலமரம் இருக்கணும். ஆலமரம் இல்லைன்னா காளி கோயில் வச்சிங்கன்னா அது பலன் கொடுக்கவே கொடுக்காது. அதே மாதிரி முருகருடைய சுப்பிரமணியராக இருந்தனா வேங்கை மரம் வைக்கலாம், செண்பக மரம் வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு மகிழ மரம் வைக்கலாம், இல்லை இலுப்பை மரம் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சிங்கன்னா கட்டாயம் இருக்கும். ஸோ விருட்சங்கள் வந்து கோயிலில் இருக்கணும், விருட்சங்கள் கோயிலை சுற்றி இருக்கணும். ஸோ விருட்சங்கள் வந்து எதுக்காகன்னா உபதேவதைகள்னு ஒன்று வரும். அந்த வந்து கோயிலில் வந்து தங்கும். அது தங்கும்.